புள்ளும் சீலம் வீணகாண் புள்ளரையின் கோயிலில் புள்ளும் சீலம் வீணகாண் புள்ளரையின் கோயிலில் புள்ளும் சீலம் வீணகாண் புள்ளரையின் கோயிலில் புள்ளும் சீலம் வேனகாள் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வீரிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. வெள்ளை வீரிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்தீரா பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சுண்டு. பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சுண்டு. கள்ள சகடம் கலக்கழிய காலோஜி கள்ள சகடம் கலக்கழிய காலோஜி வெள்ளத்தரவல் கூனல் அமர்ந்த வீத்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்த அரியன்ற பேரரவம் மெல்ல எழுந்த அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். புள்ளும் சீலமே நகா.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு திருப்பாவையினுடைய ஆறாம் நாள் பாசுரம், புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் என்கின்ற அந்த பாசுரத்தை கேட்ட நிலையிலே நாம் இன்றைக்கு அதற்குரிய பொருளை சிந்திக்கப் போகிறோம். புல் என்று சொன்னால் பறவை. பொழுது விடிந்து விட்டது, எழுந்திருங்கள், இன்னுமா தூங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள்? பறவைகள் கத்துகின்ற அந்த குரல் உங்களுடைய காதுகளிலே விழவில்லையா? இந்த பறவைகளுக்கெல்லாம் தலைவனாக ஒருவன் இருக்கிறான். அவன் யார் தெரியுமா? கருடன். அந்த கருடன் யாருக்கு வாகனம் தெரியுமா? எம்பெருமானுக்கு வாகனம். இந்த கருடனுக்கு ராஜா யார் தெரியுமா? எம்பெருமான், அந்த மகாவிஷ்ணு. அப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் வசிக்கின்ற ஆலயம் இருக்கிறதே, கோவில் இருக்கிறதே, அந்த கோவிலில் பூஜைகள் தொடங்கிவிட்டது. அந்த பூஜை தொடங்கியதனுடைய நிமித்தம் கோவிலிலே மணி அடிக்கிறார்கள். அந்த மணி சப்தம் ஊரெங்கும் ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த சத்தம் உங்க காதில் விழவில்லையா? ஆண்டாள் நாச்சியார் தன்னை ஒத்த ஆய்வாடி பெண்களை பார்த்து அவர்களை எழுப்பும் போது கேட்கின்ற ஒரு கேள்வி. அவள் வந்து ஆய்வாடி பெண்களை மட்டும் எழுப்பல, தூங்குகின்ற அத்தனை பேரையும் அவள் எழுப்புகிறாள். இந்த காலை பொழுது திரும்ப வருமா? இந்த மார்கழி மாதம் வருஷத்திற்கு ஒரு முறை வருகிற மாதம், அற்புதமான இந்த காலகதி இருக்கிறதே, இந்த முப்பது நாட்களை நாம் விட்டுவிடலாமா? இந்த அதிகாலை வேளை தேவர்களுக்கான இந்த பொன்னான பொழுது இருக்கிறதே, இந்த பொழுது நமக்கு விமோச்சனம் தருவதற்காகவே வந்திருக்கிறது, நமக்கு ஆரோக்கியம் தருவதற்காகவே வந்திருக்கிறது, நம்மை நெறிப்படுத்துவதற்காகவே வந்திருக்கிறது. இந்த பொழுதை விட்டு விட்டு நாம் தூங்கி கொண்டிருந்தால் உருப்பிடுவோமா? நமக்கான காலம் ஆள் செய்யாததை நாள் செய்யும் என்று சொல்லுவார்களே, அப்படிப்பட்ட ஒரு நாள் அல்லவா இந்த நாள். இந்த நாளிலே இப்படி நீங்கள் தூங்கி கொண்டிருக்கின்றீர்களே, குறிப்பாக பெண்ணே, நீ என்ன இப்படி தூங்குற, எழுந்துரு. பூதகி இருக்காளே அரக்கி, அவளுடைய முறையில் முலையில் சுரந்த நஞ்சு இருக்கிறதே, அந்த நஞ்சை குடித்தது யார் தெரியுமா? கிருஷ்ணன். அவள் அவன் எப்படி அடிச்சான்? சக்கர வடிவம் இருக்கிறது அல்லவா, அந்த சக்கர வடிவெடுத்து வந்த சகடாசுரன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான் இல்லையா, அவனை காலால கொன்றான். பூதகியை கொன்றது ஒரு புறம், சகடாசுரன் என்று சக்கர வடிவில் வந்த அசுரன் இருக்கிறானே, அவனை தன்னுடைய காலாலேயே எத்தி கொன்றான். யார் அவன்? திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்ட உலகின் முழு முதல் கடவுளான அந்த நாராயணன் இருக்கிறானே, அவனை ரிஷிகள், முனிகள், யோகிகள் மற்றும் இந்த உலகம் சார்ந்த பக்தர் கூட்டம் இருக்கிறதே, அவர்கள் தங்களுடைய சிந்தையிலே நிறுத்தி ஹரிஹோம் ஹரிஹோம் என்றும் நாராயணா என்றும் அவர்கள் சொல்லுகின்ற அந்த குரல் இருக்கிறதே, அதை கேட்க கேட்க மனசிற்கு மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. அந்த சத்தம் காதுகளுக்குள்ளே பாய்ந்து என்னையும் சொல்ல செய்கிறது, நம்மையும் சொல்ல வைக்கிறது. அந்த அந்த குரல் ஒலிக்கின்ற வேளை, எல்லோரும் பக்தி செய்கின்ற ஒரு வேளை, இந்த வேளையில போய் தூங்கி கொண்டிருக்கிறாயே, எழுந்துரு. அதாவது தட்டி எழுப்புவது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். தட்டி கொடுப்பது, தட்டி எழுப்புவது. உலகத்துல தூக்கம் எத்தனைக்கு எத்தனை மிகச்சிறந்த விஷயமோ அத்தனைக்கு அத்தனை அது மோசமான விஷயமும் கூட. அதனால தான் பாட்டு தூங்காதே தம்பி தூங்காதே என்று எழுதப்பட்ட பாட்டு, பட்டுக்கோட்டையார் எழுதினது. தூக்கம் அளவாக இருக்க வேண்டும். எப்பொழுது விழித்துக் கொள்ள வேண்டுமோ அந்த வேளையில விழித்துக் கொள்ள வேண்டும். விழிப்பு என்பது உடலுக்கு மட்டுமல்ல, மனசுக்கும். முதல்ல உடம்பு விழிக்கணும், அதற்கப்புறம் மனம் விழிக்கணும். முதல்ல உடம்பை விழிக்கச் செய்வதற்காக விழித்திராய் பிள்ளாய் எழுந்திராய் அப்படிங்கிறா. அதற்கு பிறகு மனசு விழிக்கணும் இல்லையா? அந்த மனசு விழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவ சொல்றா, பறவைகள் கத்துகின்ற இந்த ஓசை உன் காதுல கேட்கலையா? கோவிலில் பூஜை நடக்கிறதே அந்த மணி ஓசை அது உன் காதுகளில் கேட்கவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவள் தன்னுடைய ஒவ்வொரு பாசுரத்திலேயும் எம்பெருமானுடைய அவதார சிறப்பு, அவன் செய்த சாகசம், அவன் மறைமுகமாக நமக்கு செய்த கருணை, இவைகளை பட்டியல் போடுறா, நமக்கு ஞாபகப்படுத்துறா. இதை எண்ணு எண்ணி பார் அப்படின்றா. சிறுவனாக இருக்கும் பொழுதே அந்த சிறுவனை கம்சன் ஏவி விடுகிறான் பூதகி அப்படிங்கிற ஒரு அரக்கியை. அந்த அரக்கியை சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே அவள் நஞ்சு பால் கொடுத்து தன்னுடைய பாலை கொடுத்து கொல்ல பார்க்கிறா. ஆனால் இவனிடமா நடக்கும்? அந்த பூதகியை இவன் கடித்தே கொல்லுகிறான். அடுத்தது சகடாசுரன் என்பவன் வருகிறான். அந்த சகடாசுரன் சக்கர வடிவத்தில் வந்து மோதி இவனை அழிப்பது நோக்கம். ஆனால் அந்த சகடாசுரனுடைய சக்கரத்தையும் தூக்கி எறிந்து, எல்லாம் எப்போ சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே அவன் அத்தனை வல்லாண்மை மிக்கவனாக இருக்கிறான். இந்த வல்லாண்மையோடு அவன் ஒரு அவதார புருஷன். அவன் அதனால அவன் இரட்டை செயல். ஒரு பக்கம் நம்மை போல மனித வாழ்வு, நமக்கு நம்ம மனித சக்தின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த வரம்புக்குட்ட உட்பட்ட ஒரு வாழ்வு. மறுபுறம் அவன் அதிலே இருந்து சற்று விலகி சென்று இது போன்ற அதிசயங்கள், அற்புதங்கள் இவைகளையெல்லாம் செய்கின்றவனாக இருக்கிறான். அவனுக்கு மட்டும்தான் அது சாத்தியம். இந்த உலகத்துல வேறு யாருக்கும் அது சாத்தியமில்லை. ஏன்னா அவன்தான் பரம்பொருள், அவன்தான் எல்லாம், அவனை விட மேலானது, அவனை விட உயர்வானது இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. ஆகையினால அவனை நினைக்கும் பொழுது மனம் விழிக்கிறது, காலையில உடல் விழிக்கிறது. அதற்கு பிறகு அவனுடைய இந்த பிரதாபங்களை எல்லாம் எண்ணும் பொழுது நம்முடைய மனமானது இருக்கிறதே அது விழிக்கிறது. அதைத்தான் அவ சொல்றா, உள்ளத்து, அதாவது வெள்ளத்தரவில் துயிலமர்த்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம். அவர்களெல்லாம் எழுந்து அவர்கள் எல்லோரும் இதையெல்லாம் நினைத்து உருகி ஓம் நமோ நாராயணா ஹரி ஓம் ஹரி என்று அவர்கள் வந்து சொல்லி முழக்கமிடுகிறார்கள். பக்தி பரவசத்தோடு சிலிர்த்து சொல்லுகிறார்கள். அந்த பேரரவம் நம்ம உள்ளம் இருக்கிறது அல்லவா, அது புகுந்து நம்மையும் குளிர்விக்கிறது. அதை அதை தான் அந்த இடத்துல சொல்ற. அப்படிப்பட்ட பேரரவத்தை கேட்கறது இன்பம், சொல்றது இன்பம், கேட்கறது பேரின்பம். அந்த பொருளிலே பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலேயும் அந்த கண்ணனுடைய அவதார சிறப்பு இருக்கிறது அல்லவா, அதை நாம் உணரும்படி செய்கிறாள். அந்த காலத்தில் எப்படி கோயிலில் பூஜை நடந்தது, எல்லோரும் எப்படி பக்தி செலுத்தினார்கள் என்பதெல்லாம் அப்படியே மனக்கண்ணில் காட்சிப்படுத்தி நமக்கு காட்டுகிறாள். இன்றைக்கு இந்த பாசுரத்தோடு சேர்ந்து நாமும் நம்ம மனக்கண்ணுக்குள்ளே இந்த காட்சிகளை எல்லாம் கண்டு இன்புற்று இந்த பாசுரத்தை சொல்லும் பொழுது நாமும் ஆண்டாளாக மாறுகிறோம். அவளுக்கு கிடைச்ச அந்த கருணை நிச்சயமாக நமக்கும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாளை ஏழாம் நாள் பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
மானே நீ நின்னலை நாளை வந்துங்களே. நானே எழுப்புவன் என்றலும் நாமே போன திசை பகர போன திசை பகர இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடியே வந்தோர்க்குன் வாய் திறவாய் வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் ஊனே உருகாய் உனக்கே உரு எமக்கும் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை ஏனோர்க்கும் தங்கோனே பாடேலோரெம்பாவாய் பாடேலோரெம்பாவாய். ஆ ஆ மானே நீ நின்னலை நாளை வந்துங்களே மானே நீ நின்னலே நாளை வந்துங்களே நானே எழுப்புவல் என்றனும் நாணமே. நானே எழுப்பவள் என்றனும் நாணமே. போனதிசை பகராய் இன்னம் புலல்தின்றோ. போனதிசை பகராய் இன்னம் புலல்தின்றோம். வானே நிலனே பிறவேகறிவறியான். வானே நிலனே பிறவேறிவறியான். தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டு தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர் கொன்வாய் திறவாய். வான்வார்கழல் பாடி வந்தோர் கொன்வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே ஓரும் எமக்கும். ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும். ஏனோர்க்கும் தங்கோனே பாடேலொரும் பாவாய். ஏனோர்க்கும் தங்கோனே பாடேலொரும் பாவாய். ஆ
துயிலடை பாடல்களில் ஒன்றாக இருக்கிற திருவெம்பாவையின் ஆறாவது பாடலில் உள்ளே உறங்குகிற பெண் எப்படிப்பட்டவள்? இவள் சிறியவள், ஆனால் நேற்று இவள் ஒரு வார்த்தை சொன்னாள். என்ன சொன்னாள் தெரியுமா? நாளைக்கு பாருங்கள், உங்களுக்கெல்லாம் முன்னாலே நான் எழுந்து வந்து உங்களையெல்லாம் எழுப்புவேன் என்று சொன்னாள். மானே, நென்னலை நீ நான் வந்து உங்களை எழுப்புவேன் என்று சொன்னாயே. நென்னல் என்றால் நேற்று. நேற்று நீ வாய்கிழிய பேசினாய், நான் உங்களுக்கு முன்னால் எழுந்து வருவேன் என்று. அப்படி சொன்ன சொல் என்ன ஆயிற்று? நாணாமே போன திசை பகராய். நீ சொன்ன சொல்லை மறந்துவிட்டு எந்த திசையில் போய்விட்டாய்? நீ போகவில்லை, உன்னுடைய வார்த்தை போய்விட்டது. போன திசை பகராய் வந்து உன் கடை திறவாய். அம்மா, இப்போது தூங்கிக் கொண்டிருக்கிறாய், சொன்ன வார்த்தை மறந்துவிட்டது, பரவாயில்லை, எழுந்து வா என்று அழைக்கிறார்கள். அவளிடத்திலே இருந்து எந்த விடையும் இல்லை. இவர்கள் அடுத்ததாக அந்த சிவனை பற்றி சொல்கிறார்கள். வானே நிலனே பிறவே அறிவறியான். அறிவு அறியான், என்ன அற்புதமான சொல்! மாணிக்கவாசகர் எப்படியெல்லாம் அனுபவித்து பாடுகிறார். வானே நிலனே பிறவே. வானத்திற்கும் அவனை முழுமையாக தெரியாது, பூமிக்கும் அவனை முழுமையாக தெரியாது, இடைப்பட்டிருக்கும் எதற்கும் அவனை முழுமையாக தெரியாது. வாமன அவதாரத்தில் நடந்ததாக ஒரு சம்பவம் உண்டு. வாமனராக வந்த திருமால் திருவிக்கிரமனாக வளர்ந்தார். ஒரு காலை இங்கே வைத்தார், மண்ணை அளந்தார். இன்னொரு காலை விண்ணில் வைத்தார், விண்ணை அளந்தார். இந்த இடைப்பட்ட பொருட்களெல்லாம் அவருடைய பொருட்கள் என்று மாறிப்போயின. ஈரடியால் அளந்தார் என்பதற்கு என்ன பொருள்? மண்ணை அளந்தார், விண்ணை அளந்தார். அப்படியென்றால் இடையில் இருக்கக்கூடியவை அவையெல்லாமும் அந்த இறைவனுக்கு சொந்தம்தானே. இப்போது அதையே சொல்கிறார் இங்கே மாணிக்கவாசகர். வானே நிலனே பிறவே அறிவு அறியான். வானத்திற்கும் அவனை முழுமையாக தெரியாது. தேவர்களுக்கு தெரியுமா இறைவனை முழுமையாக என்றால் இல்லை. மனிதர்களுக்கு தெரியுமா என்றால் இல்லை. இடைப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய முனிவர்கள், ரிஷிகள் இவர்களுக்கெல்லாம் தெரியுமா? இல்லை. யாராலும் எதனாலும் அந்த கடவுளை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. வானே நிலனே பிறவே அறிவறியான். நாங்கள் அந்த கடவுளை பாடுகிறோம். அந்த கடவுள் எப்படிப்பட்டவர் தெரியுமா? யாராலும் புரிந்து கொள்ள முடியாத கடவுள் எங்களுக்காக என்ன செய்தார் தெரியுமா? தானே வந்து தலை அளித்து ஆட்கொண்டருளும். அவன் எப்படிப்பட்டவன்? தானே வந்து எங்களுக்காக அருளுகிறான். வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். அவனுடைய பெருமையை நாங்கள் பாடி உன்னுடைய வாசலில் வந்து நிற்கிறோம். குறைந்தபட்சம் இதோ வந்துவிட்டேன் என்று குரல் கொடுக்கலாமே. அவ்வளவு வேண்டாம், நாங்கள் சிவனை பாடுகிறோம், நீ சிவசிவா என்று குரல் கொடுக்கலாமே. வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். வான்வார் கழல் பாடி வந்து நிற்கிறோம், நீ வாயையே திறக்கவில்லை, உன்னுடைய ஊன் உருகவில்லையா?
இவ்வளவு பாடுகிறோமே, எங்களுக்கு உடலெல்லாம் உருகுகிறது, உள்ளமெல்லாம் உருகுகிறது, உனக்கு உருகவில்லையா? ஊனே உருகாய், உனக்கே இது தகும். உன்னால் மட்டும்தானம்மா இப்படியெல்லாம் இருக்க முடியும். எமக்கும் எம்மை போல இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் நாங்கள் எல்லோரும் நம் கோனை பாடுகிறோம். நம் கோன் என்றால் நம்முடைய அரசன். இங்கே யார் அரசன்? நமக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடியவன் அந்த ஆண்டவன் தானே. எமக்கும் எம்மனோர்க்கும் நம் கோனை பாடுவதுதான் சிறப்பு. நாங்கள் பாடுகிறோம், நீ தூங்கிக் கொண்டே இரு, உனக்குத்தான் இது தகும். சாதாரணமாக சொல்லுவோம் இல்லையா, உனக்கு இது தகும் அம்மா, எங்களால் முடியாது என்று. அதைத்தான் இந்த பெண்கள் சொல்லுகிறார்கள், உனக்கு இது தகும். ஆனால் அவன் எப்படிப்பட்டவன்? தானே வந்து எங்களை அருளுகிறான், காப்பாற்றுகிறான். மாணிக்கவாசகர் தனக்காக குருந்த மரத்தடியில் திருப்பெருந்துறையில் இறைவன் காத்திருந்ததை இங்கே நினைவு கூர்கிறார் போலும். தானே வந்து நாங்கள் அண்டி போகவில்லை, நாங்கள் அண்டி போகாவிட்டாலும் கூட தானே வந்து அருளக்கூடிய அந்த இறைவன், அவனை பாடுகிறோம் என்று அந்த பெண்கள் குறிப்பிடுகிறார்கள். அவர்கள் மாத்திரமா பாடுகிறார்கள்? வாருங்கள், நாம் எல்லோரும் அந்த இறைவனையே பாடுவோம்.